Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. வண்டியோட நம்பர் வந்து டிஎன் இருபத்தி நாலு பி எழுபது இருபத்தி ஒன்று, Mahindra four seven five Sarpanch tractor. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, மூணு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நாற்பது ஹெச்பி சிங்கிள் கிளச்சு வண்டி. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓன் யூஸுக்கு வாங்குறவங்களுக்கும் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரிஜினல் டயரு, ரெண்டு டயரும் ஒரிஜினல் டயர் பாருங்கள். பேக் டயர் வந்து ரீபோல்ட் டயரு, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். டிஸ்கெல்லாம் கூட பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணியிருந்தால் இன்னும் கிளியராக உங்களுக்கு இருக்கும். வண்டி வந்து நல்லா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, மூணு ஓனர் வண்டி. வண்டியில் வந்து ரொட்டேட்டர் செட்டாக கொடுக்குறாங்க. ரொட்டேட்டரும் நீங்கள் செட்டாக சேர்த்து வாங்கிக்கலாம். ரொட்டேட்டர் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்வான் கம்பெனி, நாற்பத்தி ரெண்டு பிளேடு. கத்தியெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். கத்தி அந்தளவுக்கு இதாகல நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ரெண்டும் செட்டாக எடுத்துக்கலாம். ஓன் யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிராக்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொட்டேட்டரு அதுவும் சேர்த்து செட்டாக கொடுக்குறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த வண்டியும் ரொட்டேட்டரும் சேர்த்து ரேட் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்களான்னா விலையில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். எங்ககிட்ட எல்லா வண்டிக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். இது லோ மாடல் அப்படிங்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. உங்களுக்கு வேறு ஏதாவது tractor, tipper, water tank, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வா ரொட்டேட்டர் பிளேடு பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. அந்தளவுக்கு ரொட்டேட்டரும் நல்லா இருக்குது. டயர் ரீபல் டயர் இருந்தாலும் ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, மூணு ஓனரு, ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டியும் வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி எடுக்கும்போது ரெக்கார்டு கையிலே கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்பரு, வாட்டர் டேங்க்கு, ட்ரைலரு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். ரொட்டேட்ரு ரெண்டாயிரத்தி ஏழு மா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் Mahindra four seven five Sarpanch வண்டி, நாற்பது ஹெச்பி சிங்கிள் கிளச்சு வண்டி. ரெக்கார்டு கையில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஓனர்ஸ்க்கு லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா சர்பாஞ்ச் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.